எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்கள் சத்துருக்களை உங்கள் கால்களின் கீழே மிதித்து போடுவார். இந்த நாளில் அந்த கிருபை உங்கள் மீது இறங்குகிறது. அதற்கேற்ற அன்பின் பாசம் ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து உங்கள் மீது பாய்ந்து வருகிறது. பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். வேதம் கூறுகிறது, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறது, எங்கள் கால்களின் கீழே எங்கள் சத்துருக்களை ஆண்டவர் மிதித்து போடுவார், அவர்கள் சாம்பலாவார்கள் என்று மல்கியா 4:3 கூறுகிறது. மல்கியா 4:3 எதனால் எங்கள் சத்துருக்கள் எங்கள் கால்களின் கீழே சாம்பலாவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீதியின் சூரியன் ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உதிக்கிறார். நீதியின் சூரியன் உதிக்கிறார். இந்த பொல்லாத ஜனங்கள் இந்த உலகத்திலே சண்டாளராக சுற்றித் திரிகிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. சங்கீதம் 12:8 அதை வாசிக்கிறோம். மனு புத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிவார்கள். துன்மார்க்கர் இந்த உலகத்திலே போற்றப்படுவார்கள். எங்கு பார்த்தாலும் துன்மார்க்கர் போற்றப்படுவார்கள். சண்டாளருக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள், அப்பொழுது தேசத்திலே துன்மார்க்கர் சுற்றித் திரிவார்கள், அவர்களை தான் போற்றிக் கொண்டிருப்பார்கள். இது வேதத்திலே எழுதப்பட்ட வசனம். இந்த நிலையிலே வேதம் கூறுகிறது, ஆனாலும் துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிந்து ஆண்டவருடைய பெயரை தரித்திருக்கும் மக்களை அழிக்க முயலும் பொழுது, ஆனாலும் நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும். ஆண்டவர் உதிப்பார், நீதியின் சூரியனாக உதிப்பார், நியாயம் செய்யும்படி உதிப்பார். எப்பொழுது யார் மீது உதிப்பார்? அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்கள் மேல். அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்கள் மேல். ஆம், எல்லா நிலையிலும் துன்மார்க்கர் போற்றப்பட்டு சண்டாளருக்கு அதிகாரம் உண்டாயிருக்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்னும் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், இன்னும் பயபக்தியோடு நடக்க வேண்டும். அப்பொழுது நீதியின் சூரியன் அவர்கள் மீது உதிக்கிறார். நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கிறது. ஆரோக்கியம் அவருடைய பிள்ளைகள் மீது வந்து இறங்குகிறது. அவர்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே புறப்பட்டு போகிறார்கள். கொழுத்த கன்றுகள், கொழுத்த கன்றுகள். அதன் பிறகு ஆண்டவர் இறங்கி வந்து, என் பிள்ளைங்க கொழுத்த கன்றுகளாக வெளியே போய்விட்டார்கள், இனி கொண்டாட்டம்தான் என்று இராமல் அந்த சண்டாளரை, அந்த துன்மார்க்கரை, அந்த எதிரிகளை ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய காலின் கீழே மிதித்து அவர்களை சாம்பலாக்குகிறார், சாம்பலாக்குகிறார். அது உங்களுக்கு நடக்கும். அவருடைய பெயரை தரித்திருக்கும் உங்களுக்கு நடக்கும். தைரியமாக இருங்கள். அது மட்டுமல்ல, ரோமர் 16:20 வாசித்து பாருங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்குவாராக. சாத்தானையும் நசுக்குகிறார். துன்மார்க்கர், சண்டாளர், பொல்லாத மனிதர்களையும் நசுக்குகிறார். எப்படி நசுக்கிறார்? உங்கள் கால்களின் கீழே நசுக்க வைக்கிறார். இதற்காக தான் ஆண்டவர் சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து இந்த பொல்லாத அதிகாரங்களை சிலுவையிலே ஆணி அடித்து வெளியரங்கமான கோலமாக்கி அவர்கள் மீது வெற்றி சிறந்தார் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே இன்று ஆண்டவர் உங்கள் எதிரிகளை, உங்களை வேதனைப்படுத்துகிறவர்களை, இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் உங்களை அழிக்க முயலுகிறவர்களை சாம்பலாக்கி உங்கள் கால்களின் கீழே நசுக்குவார். பிசாசின் உக்கிரங்களை நசுக்குவார். இந்த எதிரிகள் யார்? பாவம் என்னும் எதிரி, நோய் என்னும் எதிரி, பிசாசின் போராட்டம் என்னும் எதிரி, பண கஷ்டம் என்னும் எதிரி, துன்மார்க்கர் என்னும் எதிரிகள், ஆண்டவரை வெறுக்கும் மக்கள் என்னும் எதிரிகள் அத்தனையும் ஆண்டவர் சாம்பலாக்கி போடுவார். ஆகவே தைரியமாக இருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே எனக்கு உம்முடைய நாமத்துக்கு பயப்படும் கிருபையை தாரும். இந்த உலகத்தின் அதிகாரத்திற்கு, வஞ்சகத்திற்கு, துன்மார்க்கருக்கு, சண்டாளருக்கு பயப்படாதபடிக்கு இயேசுவின் நாமத்திற்கு பயந்து பயபக்தியோடு நடக்க எனக்கு அருள் புரியும் என்று நாம் ஜெபம் பண்ணி அவரை வாஞ்சிப்போம். அப்படியே நடப்போம். நம்முடைய வழிகளிலெல்லாம் உத்தமர்களாக இருப்போம். அப்பொழுது ஆண்டவர் வருவார். நீதியின் சூரியனாக உங்கள் மீது உதிப்பார். சண்டாளரை உங்கள் கால்களின் கீழே நசுக்குவார். துன்மார்க்கத்தின் வழிகளை நசுக்குவார். நீங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல பலன் கொடுப்பீர்கள். ஆசீர்வாதம் பெறுவீர்கள். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்கள் மீது இன்று வைப்பாராக. அதை அனுபவிக்கும்படியான கிருபை இப்பொழுது உங்கள் மீது இறங்குவதாக. இயேசுப்பா, அந்த பிள்ளைகளை நினைத்தருளும் அப்பா, நினைத்தருளும். அவர்கள் அனாதைகள் அல்ல என்பதை நிரூபித்தருளும் இயேசுப்பா, நிரூபித்தருளும். உமது மகிமை அவர்கள் மீது இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம்.
ஆனந்த தைலத்தை ஊற்றும் அப்பா. உம்மை நம்பி இருக்கும் கிருபையை தாரும். உம்மை பயபக்தியோடு பின்பற்றி சுவாமி, பயபக்தியோடு உமது சித்தத்தை நிறைவேற்ற தைரியமாய் முன்னே செல்ல கிருபை தாரும் அப்பா. அது நிமித்தம் எல்லா இருளையும் எடுத்து போடும், எல்லா எதிரிகளின் வல்லமைகளையும் அழித்து போடும். அவர்கள் சாம்பலாகட்டும். இந்த நாளில் சாம்பலாகட்டும், சாம்பலாகட்டும். அந்த பிள்ளைகளோ கொழுத்த கன்றுகளைப் போல இருக்கட்டும். ஆனந்த தைலத்தை அவர் மீது இயேசுவின் நாமத்தில் வைக்கிறோம். விடுதலையின் ஆவியை அனுப்புகிறோம். விடுதலை ஆகட்டும், விடுதலை ஆகட்டும். மோகன சுந்தரம், உங்கள் சரீரத்தில் இருக்கும் கேன்சர் நோய் எது நிமித்தம் வந்தது என்பதை அறிவீர்கள். இந்த நாளிலும் இயேசுவை நம்பி இயேசுவே என்று அழையுங்கள். என்னை மனம் திரும்ப வையும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை உத்தமனாக மாற்றும் என்று அழுங்கள். கர்த்தர் உங்களை மனது உருகி தொட்டு சுகமாக்குகிறார். உங்கள் ஆவியும் அவருடைய பிள்ளையாக மாறும்படியாக புதுப்பிக்கிறார். ரட்சணிய கரங்கள் மீது இறங்குகிறது. Thank you Lord. Dinakar, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. தலையிலே இருக்கும் நோய் இப்பொழுது மறையும்படி செய்கிறார். எல்லா பாரமும் அழுத்தமும் மறைகிறது. இருளின் அதிகாரத்தின் வல்லமையும் மறைகிறது. நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாக கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. புது வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். தன் தாய்க்காக ஜெபித்து கொண்டிருக்கும் ஒரு பிள்ளை, ஒரு மகள் இப்பொழுது செய்யும் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். உங்கள் பெயரை சொல்ல விரும்பவில்லை, ஆனாலும் உங்கள் ஜெபத்திற்கு பலனை ஆண்டவர் நீங்கள் காணும்படியாக கிரியை செய்கிறார். உங்களை மறுரூபப்படுத்துகிறார். அருமை மகளே, நீ பாக்கியவதியாயிருப்பாய். உன் தாய் ஆண்டவரிடம் சேர்ந்து விடுவார்கள். ஆனால் நீயோ அவரால் மறக்கப்படுவதில்லை. அவருடைய கரம் உன் மீது இறங்குகிறது. அவருடைய வழி நடத்துதலை நீ பெறுவாய். அவரை பற்றிக்கொள், பற்றிக்கொள். உனக்குரிய ஏற்ற துணையும் ஆண்டவர் தருவார். நீ எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். தைரியமாயிரு. இயேசுவின் கரம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறது. பொல்லாத மக்களுடைய சீற்றத்தில் அகப்பட்டு தவிக்கும் ஒவ்வொருவரையும் இன்று விடுவியும் இயேசுப்பா, விடுவியும். இந்த மக்கள் காணாமல் போகட்டும். அந்த பிள்ளைகளோ கொழுத்த கன்றுகளைப் போல இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.